ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்திருந்த மாதிரி யமஹா கம்பெனியும் தன்னுடைய உத்தியோகபூர்வ விலைகளை வந்து அறிவிச்சிருக்குது. புதிய பைக் வாங்க வேண்டும் என்றது அஞ்சு வருஷமாக நீண்ட பேரிட கனவு. அதில் நானும் ஒரு ஆள் தான். பைக் புதிய பைக் இறங்க போகுது. எப்செட்டாக இருக்கட்டும், எம்டியாக இருக்கட்டும், ஆர் ஒன் ஃபைவாக இருக்கட்டும், இப்படியான யமஹா கம்பெனின்ற பைக்குகள் வந்து இறங்க போகுது. அடுத்த மாதம் வந்து விற்பனைக்காக வரும். இந்த மாதம் இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி முதலாவது கப்பல் வந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் வார மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களோட கைக்கு நீங்கள் விற்பனைக்கு வரும். ஆனால் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடி தொங்கல் ஹை லெவல் ரேட்டில் தான் நிற்குது. என்ன விலையென்று நேற்று வந்து கொழும்புல ஒரு கலந்துரையாடல், அதாவது யமஹா கம்பெனி டீலர்ஷிப்புக்கு இடையிலனா ஒரு கலந்துரையாடல் ஒன்று நடந்திருக்குது. அந்த கலந்துரையாடல் மூலம் ஒவ்வொரு பைக்கும் இன்ன விலைக்குத்தான் வரும், டேக்ஸ் சேர்த்து, அதாவது எல்லா டேக்ஸும் சேர்த்து ஃபைனலி இந்த விலைக்குத்தான் வருமென்று சொல்லி இருக்கிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு பைக்கும் என்ன விலைக்கு வருமென்று தான் பார்க்க போகிறோம். ஓகே, எங்களோட இளம்பொடியங்களோட கனவு bike R one five version four வருகுது. பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, அதாவது பதினாறு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வருது. சூப்பர் பைக். அஞ்சு வருஷமாக வாகன இறக்குமதி இல்லாமல் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த மாதிரி வருது. ஆனால் இந்த விலைக்கு நீங்கள் எப்படி போக போறீங்க, எப்படி வாங்க போறீங்கன்னு தான் விளங்க இல்லை. அதே மாதிரி யமஹாண்ட செட்டார் பைக்கும் வந்து வந்திருக்குது பாருங்க. வெறும் ஆறு லட்சத்தி எண்பத்தொன்பது தொள்ளாயிரம், கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபாய் டேக்ஸோட வருதுன்னு பாருங்களேன். சும்மா அந்த என்ட்ரோக் மோட்டர் சைக்கிளே இஞ்சத்தி அசம்பிளி எட்டு நாற்பது போய்க்கு இது இது ஏழு லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் எங்களுக்கு ஓரளவுக்கு இந்த பைக்கை வேண்டி ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு சாதாரண ஃபேமிலி ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பைக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முதல் வந்த மாடல்லையே வருமானு நினைக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்களோடு தான் வருகுது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரே சட்டார் டிஸ்க் நூற்றி பதிமூன்று என்ற இலக்கமுடைய ஒரு வகையான பைக் தான் பாருங்க. உங்களுக்கு வந்து இதில் வந்து போட்டோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி M T M T fifty version two வருகுது. கண்ண பேர் நிறைய பேர் என்னட்ட மீண்டும் மீண்டும் கேட்ட விஷயம், எம்டி பைக் எப்போ வரும், எம்டி பைக் எப்போ வரும்னு. ஆனால் எம்டி பைக்கும் வரத்தான் போகுது. ஆனால் விலை வந்து நேற்று தீர்மானிச்சிருக்கிறோம் பதினாலு லட்சத்தி எழுபத்தொம்பது தொள்ளாயிரம், கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இந்த பைக் வருது. பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு சாதாரண மனிதன் என்னென்ன இந்த பைக் எடுத்து ஓடுறன்னு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சட்டார்லேயும் வந்து பலவிதமான பைக் இருக்கு. அதே மாதிரி இது வந்து ரே சட்டார் ஸ்ட்ரீட் ரேலே நூற்றி பதிமூன்று என்ற இலக்கமுடைய ஒரு வகையான பைக். நீங்கள் வந்து இப்போ போட்டோவில் பார்த்து கொண்டிருக்கிற கலர்கள்லாம் இங்கே வந்து இறக்குமதியாக போகுது. ஏழு லட்சத்தி பத்தொன்பது தொள்ளாயிரம், கிட்டத்தட்ட ஏழு இருபதுக்கு இந்த பைக் வருது, எடுத்து ஓடலாம். ஓகே, அடுத்தது வந்து F Z version two black colour வருது பாருங்க. பத்து லட்சத்தி அறுபத்தொன்பது தொள்ளாயிரம், கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி எழுபது பாருங்க. என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. கண்ண பேர் வந்து எஃப்செட் வேர்சன் டூவை தான் எதிர்பார்க்குறீங்க. வேர்சன் ஃபோரை விட வேர்சன் டூக்கு கொஞ்சம் மார்க்கெட் கூட பாருங்க. பிளாக் சைக்கிள் வந்து அவைலபிளாக உங்களுக்கு வந்து அடுத்த மாதம் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் சொல்லப்பட்ட எந்த விலையுமே வந்து எந்த அனுபவத்துக்கு நான் சொல்ல இல்லை. இது வந்து உத்தியோகபூர்வமாக நேற்று கொழும்பில் நடந்த யமஹா டீலர்ஷிப்புகளுக்கு இடையிலான நடந்த கலந்துரையாடலில் இந்த விலையல் வந்து தீர்மானிக்கப்பட்டிருக்குது. இந்த விலையல் சில வேளை ஏறி இறங்கலாம் விற்பனைக்கு வரையில். அப்போ இது இது வந்து உத்தியோகபூர்வமாக வந்து அறிவிச்சிருக்கணும், இன்ன விலையலுக்கு தான் இந்த யமஹா பைக் வரும் என்று.
இதே மாதிரி யமஹா கம்பெனி விலை அறிவித்த மாதிரி பஜாஜ் கம்பெனி, சுசுகி கம்பெனிகள், வேறு வேறு கம்பெனிகள் வந்து தங்கட பைக்குகளும் என்ன விலைக்கு வரும் என்று உத்தியோகபூர்வமாக அறிவிப்பினோம். இதுவரைக்கும் உங்களுக்கு ஆட்டோ விலை வந்து அறிவிச்சிருந்துச்சுன்னா பிராண்ட் நியூ ஆட்டோ பத்தொன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கு வருகுது. இலங்கை பூராவுமே இருநூற்றி எழுபத்தஞ்சு ஆட்டோ தான் வரப்போகுதுன்னு முற்பதிவு செய்ய வேணும். முற்பதிவு செய்கிறேன்னு சொன்னால் டேவிட் பீரிஸ் பஜாஜ் கம்பெனியில் போய் நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா கட்டி ஆட்டோ வந்து புக் பண்ணி செய்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த பைக்குகளும் புக் பண்ணுற சம்பந்தமான தகவல்கள் நாங்கள் இனி வர்ற வீடியோக்களை போடுவோம். நீங்கள் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் பிராண்ட் நியூ வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்களை தெளிவாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே மக்களை, நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.